கஜேந்திரகுமாருடைய முன்மொழிவை அல்ல முயற்சியை நான் எதிர்த்திருக்கிறேன்னா நான் தனியாக முடிவெடுக்க இல்லை. இது எல்லாருக்கும் அறிவிச்சு சொல்லித்தான் செய்கிறேன். எங்களை தலைமையில் எல்லாருக்கும் ஒவ்வொருக்கும் தெரியும். இந்த கடிதம் கூட நெருக்கடியாக போகும், வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் போகும். அப்படித்தான் நிர்வாகம் நான் செய்கிறேன். ஆனால் இதுக்கு மேலே நாங்கள் கட்டினா ஒற்றுமையை எதை நான் நோக்கி பயணிக்கிறேனோ அது பிழைக்கக்கூடாது. இப்போ நான் தெ சித்தார்த்தன் கூட நான் தெளிவுபடுத்தினே தவிர அவர் முரண்பட இல்லை, முரண்பட தேவையும் இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் என்னதான் பிச்சு பிடுங்கினாலும் தேர்தல் முடிய தமிழ் இனம் சார்ந்த கட்சிகளோடு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டிய தேவை எல்லாருக்கும் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் யாரும் தமிழரசு கட்சியாக சில்லறை கட்சின்னு நினைக்கல. அதற்கு நாங்கள் நான் மத்திய செயற்குழு சொல்கிறதுக்கு மத்திய செயற்குழு கேட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு. சரியா?
தமிழரசு கட்சியே யாரும் சில்லறை கட்சின்னு நினைக்கணுமா?
அப்படி தான் அப்படி தான் எழுதி கிடக்கு. நான் எழுதுகிறேன், நீ வா என்னட்டு என்ன நினைக்கிறீர்கள் நீங்கள்? இப்போ நாங்கள் சேர்ந்துட்டேன் நீ வான்னு சொல்கிறது என்ன என்ன அதில் என்ன அர்த்தம்? அது இல்லை சொல்லுங்க பாப்போம். நாங்கள் சேர்ந்துட்டோம், இது முன்னுக்கே நான் ரிப்ளை பண்ணேன். சேர்ந்தேன் மா அதுவும் மா மா என்ன மத்திய செயற்குழு கேட்டுட்டு வா
அவ தங்கள்ட்ட பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கூட இருக்குன்னு சொல்லி ஒரு கருத்தை முன்வைக்கும்.
இருக்குதானே,
அதால தான் நாங்கள் அழைப்பு விடுகிறோம்.
அதுக்காக எங்களை நான் பலவீனப்படுத்தலாமோ? நீ போய் கேட்டுட்டு வாண்டு, நான் கேட்குறேம்மா நீ கேட்டறியாண்டு அப்படி கேட்கலையே. அவர் நாகரிகம் இல்லை தானே. நான் நாகரிகம் இல்லை தானே, நான் முரண்பட்டு போகவே இல்லை. அதை தெளிவுபடுத்திருந்தேன், நான் கேட்கல. ஆனால் நாங்கள் சித்தார்த்தன் கேட்டுக்கொண்டபடி ஒன்பதாம் தேதி அவருடைய கடிதம் சமர்ப்பிக்கப்படும்.